நமஸ்காரம். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் ஆச்சாரியனிடத்தில் பஞ்சசம்ஸ்காரம், அதாவது சங்கம் சக்கரம் முத்ரை தொடங்கி ரகசியத்ரயம்ங்கிற 3 மந்திரங்கள் உபதேசம், ராமானுஜதாசன் என்கும் நாமம், இவையெல்லாம் பெறுகிறோம். எந்த ஒரு குடும்பத்துக்கும் ஒரு ஆச்சாரியன் இருப்பார். அவரிடத்தில் தான் பெற்றுக்கொள்வோம். அதன் மூலம் சுவாமி ராமானுஜரோடு தொடர்பு ஏற்படுகிறது. அவர் நம்மை பெருமானிடத்தில் சேர்த்து வைக்கிறார். அதனால் ராமானுஜருக்கு மிக மிக முக்கியத்துவம் உத்தாரக ஆச்சாரியன். இன்று நம் கண் முன்னே நடமாடிக்கொண்டிருக்கும் ஆச்சாரியன் உபகாரக ஆச்சாரியன் முக்கியமானவர். ஆனால் காலப்போக்கில் வேகமான வாழ்க்கை, வேலை பளு, குடும்பச் சூழல்கள், போட்டிகள், இவற்றுக்கு நடுவில் ஆன்மீகம், பக்தி என்பதே கஷ்டப்பட்டு நேரம் ஒதுக்க வேண்டி உள்ளது. அதற்குரிய சூழ்நிலை இருந்து விடுமானால் நடந்துவிடும். இடமோ சூழ்நிலையோ இல்லை என்றால் இன்னமுமே கஷ்டம். இவற்றில் வடிகட்டி பார்த்தால் கண்டிப்பாக பெருமானிடத்தில் பக்தி, எப்போதாவது கோவிலுக்கு போக வேண்டும், வாரத்துக்கு ஒரு முறையாவது போக வேண்டும், அருகில் இருப்பவர்கள் தினமும் செல்லலாம், இந்த அளவுக்கு கூட வந்துவிடும். ஆனால் அதைவிட எது முக்கியம்? ஆச்சாரியனிடத்தில் பக்தி. அது இருந்தால்தான் ராமானுஜ சம்பந்தம் கிட்டும். ராமானுஜனிடத்தில் பக்தி அது இருந்தால்தான் பெருமானை அடைய முடியும். வாழ்க்கைக்கு வழிகாட்டுபவர்கள் இவர்கள். ஆனால் அந்த நாட்களைப் போல் ஆச்சாரியன் எந்த ஊரில் இருக்கிறாரோ நாம் கூடவே இருப்பதில்லை. எங்கெங்கோ இருக்கிறோம், ரொம்ப தள்ளியும் இருக்கிறோம். அப்ப அவரை அடிக்கடி பார்க்க முடியாது. இப்படி இருக்கும்போது எப்படி அவரிடத்தில் பக்தி நிலைக்கும்? குருவனிடத்தில் பக்தி வேண்டுமானால் அவரை அடிக்கடி சந்தித்து தொண்டு செய்து அவர் நமக்கு உபதேசித்து இந்த பரிமாற்றம் நன்றாக இருந்தால் தானே பக்தி நிலைக்கும்.
பெருமானிடத்தில் இருக்கிறதே என்றால் எல்லா விதத்திலும் அவர் வேண்டும் என்று புரிந்து விடுகிறது. அது பாரதத்தின் சிறப்பு. அதற்கு மேல் ஆச்சாரியர்கள் முக்கியம். பெருமான் எப்படி முக்கியமோ அதை போல ஆச்சாரியர்கள் முக்கியம். அதுவும் இன்று நம் கண்முன்னே இருப்பவர் மிக முக்கியம். இந்த எண்ணம் வளர வேண்டுமே. இதற்கு வழி என்ன? எவ்வப்போதெல்லாம் கோவிலுக்கு செல்லுகிறோமோ அப்போதெல்லாம் அங்கிருக்கும் ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் சன்னதிக்கு போயே ஆக வேண்டும். இதை பல சமயங்களில் மறந்து விடுகிறோம், அல்லது அந்த சன்னதிகளும் பூட்டியே இருக்கின்றன. கொஞ்சம் மெனக்கட்டு முயற்சி எடுத்து அந்த ஆழ்வார்கள் ஆச்சாரியர்களையும் சேவிக்க வேண்டும் என்று நம் மனதில் உறுதி எடுத்துக்கொண்டு, சன்னதி பூட்டியிருந்தாலும் சரி, அர்ச்சக சுவாமி வந்து சேவை பண்ணி வைத்து விட்டால் குறையே இல்லை. அவர் தனியே இருக்கும்போது எத்தனை இடத்தை திறக்க முடியும்? இருந்தாலும் அந்த சாத்திய கதவுக்கு முன்னாலேயாவது போய் அதன் வழியே கூட தரிசிக்கலாம். சேவித்து ஒரு 2 நிமிஷம் அங்கு இருங்கள். சிலர் கோயிலுக்கு வலம் வந்து 2 நிமிஷம் உட்கார வேண்டும்ங்கிற வழக்கம் வைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? அது ஒரு புறம் இருக்கட்டும். இந்த ஆச்சாரியர்கள் சன்னதி முன்னால் போய் கண்டிப்பாக அமரவும், அவர் என்ன செய்தார் என்பதை நினைக்கவும். 12 ஆழ்வார்கள் இருப்பார்கள், பல ஆச்சாரியர்கள் இருப்பார்கள். ஒவ்வொரு சன்னதி வாசலிலும் நான் சொல்லவில்லை. அது முடியுமானால் ரொம்ப சரி, இல்லை என்றாலும் ஓரிடத்தில் நடுவாக போய் அமர்ந்து அவர்களை பற்றி சற்று சிந்தித்து ஒரு பாசுரமான அவர்களை பற்றி சொல்லி அதற்கப்புறம் பெருமானை தரிசிக்க போவோம். இப்படி பண்ணினால் பகவானுக்கும் ரொம்ப பிடிக்கும், நமக்கும் அவர்களுடைய முக்கியத்துவம் மெதுவே உள்ளத்தில் ஊறும். இதை சிறுபிராயம் முதலே பார்க்கக்கூடிய நம் பெண்ணும் பிள்ளையும் பேரனும் பேத்தியும் இது என்னன்னு கேட்பார்கள். அவர்களுக்கு விளக்குவோம். அப்ப கடவுள் மட்டும்தான், பகவான் மட்டும்தான், பாக்கி பேருக்கு என் பக்தியில் இடமில்லை, இந்த எண்ணம் மாறியாக வேண்டும். அந்த பெருமானிடத்தில் பக்தியே இவர்கள் மூலம்தான். ஆச்சாரியர்கள் இல்லாமல் நான் எதை தெரிந்து கொண்டிருப்பேன்?
இந்த எண்ணம் வளர வேண்டும். இதில் ஒரு 10 வயசு பிள்ளைக்கோ 7 வயசு குழந்தைக்கோ அப்பா அம்மா சொல்லிக் கொடுத்ததுதான் இருக்கும், பகவான் சொல்லிக் கொடுத்திருப்பார்கள். அதற்குள் ஆச்சாரியனை பற்றி சொல்ல முடிந்திருக்காது. ஆச்சாரியனுடைய பரிமாற்றமும் அந்த குழந்தைக்கு வந்திருக்காது. அப்ப என்ன தோன்றும்? என் வாழ்க்கையில் கடவுளுக்கு இடம், பெற்றோருக்கு இடம், அவ்வளவுதான் தெரிய வரும். அதனால்தான் அந்த நாட்களிலெல்லாம் ஆழ்வாராச்சாரியர்கள் இருக்கும் பிரதிஷ்டையாக இருக்கும் கோயிலுக்குத்தான் செல்வது என்றே வழக்கமாக கொண்டிருந்தனர். அதனால் இந்த விஷயத்தை சீர்தூக்கி பார்த்து கண்டிப்பாக நேரம் ஒதுக்கி கடைபிடிக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi Sri Krishnan Swamy. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.